வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய வரலாற்று உச்சம் ஒரே நாளில் முப்பதாயிரம் உயர்ந்தது மட்டும் இல்லாமல் ஒரு லட்சத்தை கடந்து காணப்படுது தங்கத்தோட விலை. இதற்கான காரணம் என்ன? மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இப்போ இருக்க நிலைமை பார்த்தா சரியறதுக்கான வாய்ப்புகள் சுத்தமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி தலை சுற்றுற அளவுக்கு தங்கத்தோட விலை உயர்ந்திருக்கு. இது ஏன், எப்படி, என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தைந்தாக காணப்பட்டது. ஒரே நாளில் கிராமுக்கு முந்நூறு ரூபாய் விலை உயர்ந்து பத்தாயிரத்து நூற்றி முப்பத்தைந்தாம். எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து அறுநூத்தி எண்பதாக காணப்பட்டது. ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் சவரனுக்கு ஒரே நாளில் விலை உயர்ந்து எண்பத்தி ஓராயிரத்தி எண்பதாகும். பத்து கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதாக காணப்பட்டது. மூன்றாயிரம் விலை உயர்ந்து ஒரு லட்சத்தை கடந்து ஒரு லட்சத்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதாக காணப்படுற விலை. நூறு கிராம் ஒன்பது லட்சத்து எண்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. முப்பதாயிரம் விலை உயர்ந்து பத்து லட்சத்து பதிமூன்றாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இதே வேலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையும் இதற்கு சலிக்காம வந்து உயர்ந்திருக்குன்னு சொல்லலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி பதினைந்தாக காணப்பட்டது. இருநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய் ஒரு கிராமுக்கு உயர்ந்து ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறாம். எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி இருபதாக காணப்பட்டது. ஒரே நாளில் ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் விலை உயர்ந்து எழுபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி இருபதாக காணப்படுற விலை. பத்து கிராம் தொண்ணூறாயிரத்து நூற்றி ஐம்பதாக காணப்பட்டது. என்ன இருக்குன்னா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் விலை உயர்வோட தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரமாக காணப்படுது. நூறு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சத்து ஆயிரத்தி ஐநூறுரூவா காணப்பட்டது. இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை உயர்ந்து ஒன்பது லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாயாக காணப்படுது. இது மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தா கூட நம்மளுக்கு வந்து எட்டு கிராமோட விலை அதிகபட்சமாக எழுபத்தி ஏழாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஓராயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதெல்லாம் வந்து பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலையை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை மாதிரி இருக்கு. ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி அறுபதாக காணப்பட்டது. இருநூத்தி முப்பது ரூபாய் விலை ஏற்றத்தோட ஏழாயிரத்து அறுநூத்தி தொண்ணூறு ரூபாவாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா கடுமையான உயர்வு தான் காணப்படுது. ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எண்பதாக காணப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய் சவரனுக்கு விலை உயர்ந்து அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி இருபதாகும். பத்து கிராம் எழுபத்தி நான்காயிரத்தி அறுநூறாக காணப்பட்டது. ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் விலை உயர்ந்து எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரமும். நூறு கிராம் ஏழு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரமாக காணப்பட்டது. இருபத்தி மூன்றாயிரம் விலை உயர்ந்து ஏழு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரமாக காணப்படுது. இது மேற்கொண்டு அறுபத்தி நான்காயிரத்திலிருந்து அறுபதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வேலை. உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது மூன்றாயிரத்தி நானூற்றி ஐம்பது டாலர் என்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுகிறது. இது மேலும் நமக்கு தொடர்ச்சியாக உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இதனால் இப்பொழுது சாமானிய மக்கள் தங்கம் வாங்குவது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே மாறியுள்ளது. இந்த உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது சரியும் வரை இந்தியாவிலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இப்போதைக்கு சரிய வாய்ப்புகள் இல்லை.